ஆகஸ்ட் மாதம் 2025 கிரக பெயர்ச்சிகள். இந்த மாத கிரகங்களின் நகர்வுகள் உங்கள் வாழ்வில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வரலாம். ஆகஸ்ட் மாதம் 2025 முக்கிய கிரக பெயர்ச்சிகள் இங்கு பார்ப்போம். சூரியன் ஆன்மா மற்றும் ஆற்றலின் காரகனான சூரியன் 17 ஆகஸ்ட் 2025 அன்று தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்குள் பிரவேசிக்கிறார். இது தன்னம்பிக்கை, தலைமை பண்புகளை அதிகரிக்கும் மற்றும் அரசு துறைகளில் உள்ளவர்களுக்கு சாதகமாக இருக்கும். சுக்கிர பகவான் காதல் மற்றும் சுக போகங்களின் காரகனான சுக்கிரன் 21 ஆகஸ்ட் 2025 அன்று கடகராசிக்குள் பிரவேசிக்கிறார். இது குடும்ப உறவுகள், காதல் மற்றும் வீட்டில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். புதன் பகவான் அறிவின் அதிபதியான புதன் 30ஆம் தேதி ஆகஸ்ட் 2025 அன்று சிம்ம ராசிக்குள் பிரவேசித்து சூரியனுடன் இணைகிறார். இது புது ஆதித்ய யோகத்தை உருவாக்கிறது. இது புத்திசாலித்தனம் மற்றும் கல்விக்கு மிகவும் நல்லது. குரு பகவான் நாணம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் காரணமான குரு இந்த மாதம் முழுவதும் மிதுன ராசியிலே தொடர்கிறார். இது கல்வி, உரையாடல் மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் மிக சாதகமான நேரம். அறிவுசார விவாதங்கள் மற்றும் திட்டங்கள் மூலம் வளர்ச்சி ஏற்படும். சனி, செவ்வாய், ராகு, கேதுகள். சனி மீனராசியிலும், செவ்வாய் கன்னி ராசியிலும், ராகு கும்பராசியிலும் மற்றும் கேது சிம்ம ராசியிலும் தங்கள் பயணத்தை தொடர்கிறார். இது நீண்டகால விளைவுகளை காட்டும். ஆகஸ்ட் மாத பலன்கள். மேஷ ராசி ராசி மண்டலத்தின் முதல் ராசியாகும். இது அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்கள், பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள் மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் கீழ் பிறந்தவர்களுக்கு பொருந்தும். இந்த ராசியின் அதிபதி செவ்வாய். ஆகஸ்ட் 2025இல் கிரகங்கள் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களான தொழில், வியாபாரம், நிதி, ஆரோக்கியம், கல்வி மற்றும் குடும்பத்தின் மீது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை விரிவாக அறிந்து கொள்வோம். இந்த மாதம் கிரகங்களின் நிலைகளால் உங்களுக்கு கலவையான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். ஒரு புறம் ஏழரை சனி தாக்கத்தால் செலவுகள், மன அழுத்தம் இருந்தாலும், மறுபுறம் குருவின் அருளாலும் ராகுவின் சுபநிலையும் உங்களை காக்கும். மாதத்தின் நடுவில் நிகழும் சூரிய பெயர்ச்சி ஒரு முக்கியமான மாற்றத்துக்கான அறிகுறியாகும்.
தொழில் மாற்றம் மற்றும் உத்தியோகம், கேரியர். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருப்பதால் இந்த மாதம் நீங்கள் வேலையில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கும் மற்றும் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இருப்பினும் ஆறாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் நீங்கள் எதிரிகள் மற்றும் போட்டிகளில் வெற்றி பெறும் ஆற்றலை பெறுவீர்கள். உங்கள் 10ஆம் மற்றும் லாப அதிபதியான சனி 12ஆம் வீட்டில் விரயஸ்தானம் இருப்பதால் தொழிலில் எதிர்பார்த்த அங்கீகாரம் அல்லது பதவி உயர்வுகளின் சிறிது தாமதம் ஏற்படலாம். நல்ல மாற்றம். ஆகஸ்ட் 17க்கு பிறகு உங்கள் பஞ்சம அதிபதியான சூரியன் தனது சொந்த வீடான ஐந்தாம் வீட்டிற்குள் பிரவேசிப்பதால் உங்கள் தன்னம்பிக்கை இரட்டிப்பாகும். உங்கள் படைப்பாற்றல் மற்றும் தலைமை பண்புகள் வெளிப்படும். அதிகாரிகளிடம் இருந்து பாராட்டு பெறுவீர்கள். மூன்றாவது வாரத்தில் தொழில் சாதகமாக மாற்றங்கள் தெளிவாக தெரியும். நிதி நிலைமை, ஃபைனான்ஸ். இந்த மாதம் நிதி ரீதியாக மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். லாபாதிபதி சனி 12ஆம் வீட்டில் இருப்பது ஏழரை சனி தொடக்கமாகும் என்பதால் எதிர்பாராத செலவுகள் கடுமையாக அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்கள், ஆரோக்கிய பிரச்சனைகளால் பயம் ஏற்படலாம். இருப்பினும் பணம் 11ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் மற்றும் 9ஆம் அதிபதியான குரு லாபஸ்தானத்தில் பார்ப்பதாலும் உங்கள் வருமான வழிகள் அதிகரிக்கும். திடீர் பண வரவுக்கான அறிகுறிகளும் உள்ளன. எனவே எவ்வளோ வருமானம் வந்தாலும் செலவுகளும் அதே அளவில் இருக்கும். பங்கு சந்தை போன்ற ஊடகங்களுக்கு இது சரியான நேரம் அல்ல. ஏனெனில் ஐந்தாம் வீட்டின் கேது நஷ்டங்களை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியம், ஹெல்த். லக்னாதிபதி செவ்வாய் ஆறாம் வீட்டின் நோய்ஸ்தானத்தில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் தேவை. வயிறு தொடர்பான பிரச்சனைகள், அஜீரணம் மற்றும் இரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். சனி 12ஆம் வீட்டில் இருப்பதால் மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் தொந்தரவு செய்யும். ஆகஸ்ட் 17 பிறகு சூரியன் ஐந்தாம் வீட்டில் கேதுடன் சேர்வதால் இதயம் மற்றும் மார்பு பகுதியில் கவனம் தேவை. யோகா, தியானம் செய்வது மன அமைதியை தரும். குடும்ப வாழ்க்கை, ஃபேமிலி லைஃப். குடும்ப ரீதியாக மாதத்தின் தொடக்கம் சாதாரணமாக இருக்கும். ஆகஸ்ட் 21இல் உங்கள் இரண்டாம் வீடு குடும்பம் மற்றும் ஏழாம் வாழ்க்கை துணை அதிபதியான சுக்கிரன் நாலாம் வீட்டிற்குள் சுகஸ்தானம் பிரவேசிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழல் நிலவும். வாழ்க்கை துணையுடன் உறவுகள் மேம்படும். அவர்களின் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் பாக்கியாதிபதி குரு உங்கள் ஏழாம் வீட்டை பார்ப்பதாலும் திருமண வாழ்க்கைக்கு சுப அறிகுறியாகும். குழந்தைகள் விஷயத்தில் சிறிது கவனம் தேவை. ஐந்தாம் வீட்டில் கேது இருப்பதால் அவரின் கவனம் குறையலாம் அல்லது பிடிவாதம் காட்டலாம்.
இருப்பினும் ஆகஸ்ட் 17க்கு பிறகு சூரியன் பெயர்ச்சி அவரின் கல்வியை முன்னேற்றத்துக்கு உதவும். வியாபாரம், பிஸ்னஸ். வியாபாரிகளுக்கு இது கலவையான பலன்களை தரும் மாதம். குருவின் பார்வை ஏழாம் வீட்டு மீது இருப்பதால் கூட்டாண்மை வியாபாரங்கள் தொடரும். ஆனால் கூட்டாளிகளுடன் வெளிப்படையாக இருப்பது முக்கியம். சனி 12ஆம் வீட்டில் இருப்பதால் புதிதாக பெரிய முதலீடுகள் செய்வதற்கோ அல்லது கடன் வாங்குவதற்கோ இது சரியான நேரம் அல்ல. வியாபார விரிவாக்கம் திட்டங்களை அடுத்த மாதத்திற்கு ஒத்திவைப்பது நல்லது. மாணவர்கள், ஸ்டூடெண்ட். மாதத்தின் முதல் 2 வாரங்கள் மாணவர்கள் கவன சிதறல் பிரச்சனைகள் இருக்கலாம். ஏனெனில் ஐந்தாம் வீட்டின் கேதுவின் தாக்கம் இருக்கும். இருப்பினும் ஆகஸ்ட் 17 பிறகு கல்வி காரணங்கான சூரியன் தனது சொந்த வீடான ஐந்தாம் வீட்டிற்கு வருவது உங்கள் ஒரு வாரம் போன்றது. உங்கள் ஞாபக சக்தி மற்றும் கிரகத்தின் திறன் அற்புதமாக அதிகரிக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெற இது மிகவும் சாதகமான நேரம். கடினமாக உழைத்தால் அற்புத பலன்களை பெறுவீர்கள். இந்த மாதம் பின்பற்ற வேண்டிய பரிகாரங்கள். இந்த மாதத்தின் சவால்களை சமாளிக்கவும் சாதகமான ஆற்றல்களை அதிகரிக்கவும் பின்வரும் பரிகாரங்களை பின்பற்றுவது நல்லது. சனியின் தாக்கத்தை குறைக்க நீங்கள் ஏழரை சனி தாக்கத்தில் இருப்பதால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்வது அல்லது அனுமான் சாலிசா பாராயணம் செய்வது மிகவும் நல்லது. செவ்வாய் கிரகத்தின் பலத்திற்கு உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருப்பதால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சுப்பிரமணிய சுவாமியை அல்லது கணபதியை வழிபடுவது உங்கள் ஆற்றலையும் தைரியத்தையும் அதிகரிக்கும். கேதுவின் சாந்திக்கு மாணவர் மற்றும் குழந்தைகள் விஷயத்தில் சுப பலனுக்காக தினமும் கணேச ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது நல்லது. இது கவனத்தை மேம்படுத்தும்.